எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்துல வந்து தாவர உலகம்னு ஒரு டைட்டில் இருக்கு இல்லையா? அந்த தலைப்புல வந்து மூலிகை தாவரங்களை பற்றி நம்ம நம்ம ஸ்கூலை சுற்றி என்னென்ன மூலிகை தாவரங்கள் இருக்குது, நம்ம வீடுகளை சுற்றி என்னென்ன மூலிகை தாவரம் இருக்குது, அதனுடைய மருத்துவ பயனை வந்து படிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய செடியோட பேர் என்ன? ஆவாரம் செடி. இதை சொல்லுவாங்க ஆவாரம் பூத்திருக்க சாவாரம் உண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆவாரம் செடி வந்து பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. இதனுடைய தழை, இதனுடைய தண்டு, அப்புறம் அந்த பூ பூத்திருக்கு இல்லையா, அதில் இந்த பூவு, இந்த காய் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டது. இந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லையா? ஸோ இந்த பூ வந்து சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப அற்புதமான மருந்து. சர்க்கரை நோயை குணப்படுத்தும் தன்மை கொண்டது இந்த ஆவாரம் பூவு. இந்த தழை இருக்கு இல்லையா? இந்த தழையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த தழை இந்த காயெல்லாம் இருக்கு பாரு, இந்த காய் நம்ம சீக்கு அரைக்கிறதுக்காக போட்டு தலையில குளிச்சான சீக்கு அரைக்கிறதோடு சேர்த்து குளிக்கும்போது தலையில இருக்கிற பொடுகு, தலை சார்ந்த நமிச்சல், சொரியாசு அந்த மாதிரி வியாதிகளை குணப்படுத்தக்கூடியது இந்த தழையும் ப்ளஸ் இந்த காயும் சேர்த்து பயன்படுத்தலாம். இதில் இந்த மொக்கு மாதிரி தான் இருக்கு இல்லையா, சின்ன சின்னதாக, இதை வந்து என்ன பண்ணுவாங்க, மோரில் தாளித்து நம்ம மிளகாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. மருத்துவ பயணம் நிறைந்தது இந்த ஆவாரம் செடி. அதனால தான் நம்ம சித்தர் பாடல் வந்து ஆவாரம் பூத்திருக்க சாவாரம் உண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பட்டையில இந்த பட்டையெல்லாம் எடுத்து அதை நசுக்கி பவுடர் ஆக்கி நாள்பட்ட காயம், இந்த தழையை கூட சொல்லுவாங்க சில பேர், இந்த சர்க்கரை வியாதிக்கு வர காயங்கள்லாம் வந்து இதை நல்லா அரைச்சி அந்த காயத்து மேலே பத்து மட்டும் பண்ணோம்னாக்கா அந்த மருத்துவ குணம்லாம் நீங்கும். சரியா? ஓகே. இது பேர் வந்து நுணா செடின்னு சொல்லுவாங்க. என்ன செடி? இது மரமா, பெரிய மரமா வளரும். அதெல்லாம் நுணா மரம். என்னதான் செடின்னு சொல்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல காய் ஒன்று வைக்கும் பார்த்தீங்கன்னா, நுணா காயின்னு ஒன்று குண்டு குண்டா இருக்கா இல்லையா? எங்க இருக்கா? பாரு, இதுதான் சின்னதாக வைக்குது. இது வந்து நுணா காய் இன்னும் பெருசாக வைக்கும். இது இது சின்ன வயசுல பசங்க என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து பிடிச்சி ராக்கெட் மாதிரி மேலே விடுவாங்க. ஸோ இந்த நுணா காயை கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நசுக்கி தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி காயங்களுக்கு தடவுனாக்கா காயம் சீக்கிரமாக குணமாகும். யுனானி மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையோட கூட வந்து முருங்கைக்கீரையும் பறித்து, இன்னொரு தழை ஒன்று இருக்குது, அதாவது காட்டாமணக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு தழையும் நல்லா அரைச்சி முதுகு தண்டு வடை, சில பேருக்கு அந்த முதுகு வலின்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்களுக்கு போட்டால் பத்து போட்டால் இந்த தழையை பயன்படுத்தி போட்டால் அந்த முதுகு தண்டு வலியை நீங்கி அந்த அளவுக்கு மருத்துவம் கொண்டது இந்த செடி. அதனால இது நுணா மரம்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமங்கள்ல மரத்தை வெட்டி தான் மாட்டு நிறுத்தடி போடுவாங்க தெரியுமா, அதுக்கு அதிகமாக இந்த மரத்தை பயன்படுத்துவாங்க. ரொம்ப தக்கையாக இருக்கும், எல்லோ கலரில், மஞ்சள் கலரில் இருக்கும் சீவத்து பார்க்கறதுக்கு. ஸோ அதனால நுணா மரம். இப்போ நமக்கு இல்லை, நம்ம கேம்பஸ்ல இது முளைஞ்சிருக்கு நுணா செடி. சரியா? ஓகே.
கவனி, இந்த மரத்து பேர் வந்து வன்னி மரம்னு சொல்லுவாங்க. வன்னி மரம், எல்லாரும் வன்னிய மரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வன்னி மரம், வன்னி மரம் தான். ஸோ இந்த மரத்துல இப்போ பாரு, அழகா பூ பூத்துருக்கா இல்லையா? ஆ, இப்போ எவ்வளோ வண்டுக்கள் வந்து தேன் எடுக்குது பாரு. என்னென்ன வகையான வண்டுகள்லாம் மேலே இருக்கு பாரு. எவ்வளோ பட்டாம்பூச்சி பறக்குது, அதெல்லாம் காட்டுப்பா. பட்டாம்பூச்சி எவ்வளோ பறக்குது பாரு மேலே. எவ்வளோ பட்டாம்பூச்சி இருக்கு. வண்டுகள் என்னென்ன வகையான வண்டு இருக்கு, சின்ன வண்டு, பெரிய வண்டு, கருவண்டு, ஆ, அது விதவிதமான வண்டுகள்லாம் இருக்கு. ஏன்னாக்கா இப்போ மகரந்தம் நடைபெறுகிறது இந்த இடத்துல. மகரந்தம் அதில் இருக்கிற தேனெல்லாம் குடிச்சிட்டு போயிட்டு சு- மகரந்தம் சூழ் முறியில போய் உட்கார்ந்து கருவுறுதல் நடைபெற்று இது காய், இந்த பூ வந்து காயா மாறத்துக்கு இந்த பூச்சிகள் தான் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அதான் பூச்சி இல்லைன்னாக்கா மனித இனமே அழிஞ்சு போயிடுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஏன்னா மனுஷனுக்கு உணவு பண்ண இந்த மரத்தினுடைய இந்த மரத்தை குச்சி தான் வெட்டி என்ன பண்ணுவாங்கனாக்கா, நம்ம அந்த எங்கே வளர்ப்பாங்க தெரியுமா? ஏகம் வளர்க்குறாங்களே, தீ போட்டு கொளுத்துவாங்க பாரு, வீட்டில் கிரக பிரவேசம் பண்ணும் போதோ மற்ற சுப காரியங்கள் செய்யும் போதோ அப்போ இந்த குச்சிகள் அதிகமாக போடுவாங்க. இதுலேருந்து வரக்கூடிய புகைகளை நம்ம சுவாசித்தாலே நம்ம உடல் உள் உறுப்புக்கெல்லாம் நல்ல ஆரோக்கியம் அடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப அதிகமான மருத்துவ பயனெல்லாம் கொண்டிருக்கு. இதனுடைய பட்டைகள், இதனுடைய தழைகள் எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமான மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறது, இதை வந்து ஒரு தெய்வீக மரமாக மக்கள் வந்து போற்றுவாங்க. கிராமப்புறங்களில் பெண்கள்லாம் இந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு கூட ஒரு சொல்லுவாங்க, மூட நம்பிக்கை மாதிரி. காரணம் இது ஒரு தெய்வீக மரமாக நம்புவதனால. ஸோ இந்த மரம் வந்து நம்ம கேம்பஸ்குள்ள இருந்து மிக அற்புதமான சின்ன மரமாகவே இருந்தது, இவ்வளோ பெரிய மரமாக சின்ன வந்து முள்ளுகளாக இருக்கும். ஆ? அற்புதமான மரம், வன்னி மரம். ஓகே, இந்த செடிக்கு பேர் வந்து ஊமத்தன் செடின்னு சொல்லுவாங்க இல்லையா?
முன்னாடி முந்நூறு.
ஊமத்தன் செடின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் பூ எடுக்குது. அதான் இல்லையா பூ இதெல்லாம்? ஆமாம், இந்த பூ இது கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது பூ. இந்த பூவுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணோம், காய். நம்ம கிராமத்தில் சீப்பு மாதிரி இருக்கா இல்லையா அது? அதனால இது வந்து சீப்பு காய். ஆமாம், தலை வர்றது சீப்பு காய் செடின்னுவாங்க. இந்த காய் விதை வந்து கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, முள்ளு குத்துது. ஸோ இந்த இந்த விஷ முறிவு தான் சொல்லுவாங்க. இந்த தழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாம்பு, தேள், பூராலாம் கடிச்சிச்சுன்னா இந்த தழையை அரிச்சு அந்த இடத்துல வைக்குவாங்க. சில முறைப்படி தெரிந்த சித்தர்கள், இந்த சித்த மருத்துவ முறைப்படி தெரிஞ்சு இந்த காயை கூட வந்து பாம்புக்கு கடிச்சுன்னா விஷ முறிவுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் நிறைந்தது இந்த ஊமத்தை செடி. இதுல ரெண்டு இருக்கு, கரு ஊமத்தை, வெள்ளை ஊமத்தை. கருப்பாகவும் ஒரு ஊமத்தை செடி இருக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். ஆனால் காயில் விதை அந்த தண்டுலாம் பார்த்தீங்கன்னா கரு நீளத்தில் இருக்கும். ஆனால் இது பார்த்தா வெளில கொஞ்சம் வெள்ளையா தான் தெரியுது, பச்சை கலர் தான் தெரியுது. ஆமாம். ஸோ அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தழை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது என்னது? ஆமாம், முடக்கத்தான். என்ன கீரை? முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முடக்கத்தான் கீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தோசை சு- மாவுல இந்த கீரையை நல்லா பறித்து தோசை மாவுல போட்டு அரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா நரம்புகள்லாம் அங்கங்கே முடங்கி இருந்தவங்கெல்லாம் சரியாகும். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வந்து முடக்கத்தான் கீரை இதெல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பாட்டில் சாப்பிட்டுக்கணும், புரியுதா? முடக்கத்தான் கீரை இதெல்லாம் எடுத்து பதியத்தில் வச்சுக்கோங்க. ஓகே. நெறிஞ்ச முள், என்ன முள் இது? ஆமாம், கிட்ட கட்டுப்பா. நெறிஞ்ச முள் செடி இது. இந்த முள் இருக்கு இல்லையா அதில்? ஆமாம்.
Yes sir.
இந்த இன்னொரு வேறு காடு ஆணை நெருன்னு சொல்லுவாங்க. இது சாதாரண நெறிஞ்ச முள். இது வந்து பார்த்தீங்கன்னா முள் நம்ம கிரவுண்டு ஸ்கூல் எல்லா இடத்துக்குமே கிடக்குது இல்லையா? இதை வந்து பறித்து இதோடு கூட பூலாப்பூ கலந்து கொதிக்க வச்சு சாப்பிட்டோம்னாங்க சிறுநீரக கல், கிட்னியில் கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லுலாம் வெளியே வந்துடும்.
Yes sir.
ஆனால் நம்ம இதை சாதாரணமாக நினச்சிக்கிறோம். இது பெரிய மருத்துவ குணம் நிறைந்தது. இது சிறுநீரக கற்களை கரைச்சி வெளியே கொண்டு வர மருத்துவ குணம் நிறைந்தது இந்த நெரிஞ்சல். புரியுதா? ஆமாம், ஓகே. இது வந்து எருக்கு இல்லையா? இல்லை ரெண்டு வகை சொல்லுவாங்க. வெள்ளை எருக்கு இருக்கும், சாதாரண எருக்குன்னு சொல்லுவாங்க. வெள்ளை எருக்கு.